ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சம்மர் ட்ரிப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ட்ரிப்போடு சேர்த்து வந்து ஒரு டெம்பிளுக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காகவும் போகிறோம். அது எதுக்காக அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக வெயிலேருந்து தப்பிச்சு வந்து வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. உங்கள் ஊரில் வந்து வெயிலோட கொடுமை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இங்கெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது. இதை விட வந்து திருச்சியில் இன்னும் அதிகமாக வெயிலோட தாக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னாங்க. இன்றைக்கி நாங்கள் வந்து வந்திருக்க இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சம்மர் ட்ரிப்பு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, சம்மர் ட்ரிப்பு மட்டும் இல்லாமல் வந்து ஒரு சில காரணங்களுக்காக இங்கே வந்திருக்கோம். நாங்கள் வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய குலதெய்வம் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் பக்கத்தில் தெங்குடி, அதாவது ரெண்டு தெங்குடி இருக்குது. இது வந்து மேலே தெங்குடி அப்படிங்கிற ஊருக்கு வந்து வந்திருக்கோம். இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு வில்லேஜ் தான். நான் ஏற்கனவே இந்த ஃபுல் வீடியோ வந்து நம்மளோட சேனலில் நான் கொடுத்துருக்கேன். தன்வாக்கு ரெண்டாவது மொட்டை வந்து நாங்கள் இங்கே தான் அடித்தோம். அதனால் வந்து ஃபுல் வீடியோ அப்பயே நான் கொடுத்துட்டேன். இந்த பில்டிங்கை நான் ஏன் எடுக்கிறேன்னா, இந்த இடத்துல பில்டிங்கே கிடையாது. இப்போல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டுருக்கு இந்த ஏரியா. இது ஃபுல்லாக ரொம்ப பழைய கிராமம். இது அப்பா இருந்த வரைக்கும் வந்து குலதெய்வம் கோயில் அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. நாங்கள் அந்த சைடு வந்தது கூட இல்லை. எப்போயோ வந்து மொட்டை அடித்தது, காது குத்துனதுக்காக போனது. ஆனால் இப்போது வந்து அப்பா இறந்ததுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் ரெகுலராக வந்து இங்கே போகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரீசன் என்னென்னா வந்து நாங்கள் திருச்சியிலே இருந்த காரணத்தினால வந்து இங்கே அடிக்கடி வர முடியல. இப்போ அப்பா இறந்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து இங்கே கும்பகோணம் வந்ததுக்கப்புறம் வந்து நாங்கள் ரெகுலராக இங்கே வர ஆரம்பிச்சிருக்கோம். என்னுடைய குலதெய்வம் வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் தான். இந்த கோவில் ஃபுல் வீடியோ வந்து நான் ஏற்கனவே நம்மளோட சேனலில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ கோவில் கட்டுமான பணி நடந்துகிட்ருக்கிறதுனால அம்மனை தூக்கி நாங்கள் வெளியில் வச்சுருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு தெரியல, வெளியில் அம்மனை ஃபுல்லாக பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எப்பயுமே கருவறையில் வந்து குட்டியாக உள்ளே இருக்கும்போது ஃபேஸ் கூட அவ்வளோவா தெரியாது. ஒரு குட்டியாக ஒரு உருவம் இருக்கிறது மட்டும்தான் தெரியும். பட் வந்து வெளியில் பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. ஃபுல்லாக உருவத்தை பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமாக என்ன அப்படிங்கிறது தெரில. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா எங்களோட மண்டகப்படிக்கு வர்ற பூசாரி, அவங்க தான் வந்து எங்களுக்கு செய்யணும். அதனால் அவங்க வந்து செய்கிறதுக்காக வந்திருக்காங்க. நாங்கள் ஏன் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்வாக் வந்து ரீசெண்டாக ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து டெங்கு அஃபெக்ட் ஆகி பிளட் கவுண்டிங் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் ஹாஸ்பிட்டலே கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டேஸ் கிட்டே நாங்கள் வச்சுருந்தோம். ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் போயிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அம்மா வந்து கோயிலில் வந்து உயிர் கோழி வந்து விடுறதா சொல்லி வேண்டியிருந்தாங்க. எங்களோட குலதெய்வம் வந்து ஃபுல் வெஜிடேரியன், வெட்டலாம் மாட்டோம், சும்மா கோவில்லே வந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி வந்து தன்வாக்கு அம்மா போட்டிருந்துச்சு. அதனாலையும் வந்து சரி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த லீவ் டைமில் வந்திருக்கும் போதுமே கோவிலுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, கோபுரம் வந்து இப்போ புதுசாக கட்டிகிட்ருக்காங்க, அதுக்காக வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. அதனால தான் கோவில் அம்மனை தூக்கி வெளியில் வச்சுருக்காங்க. தன்வா கோயில் கோழியை வந்து நல்லா குளிக்க வச்சுட்டு அதுக்கு பூ பொட்டு எல்லாம் வந்து வச்சுட்டு அவங்க வந்து வெளியில் சுற்றி வர ஆரம்பிச்சிட்டாங்க. தன்வா கோழிக்கிட்ட வந்து பேசிகிட்டே வந்தாங்க. உன்னை வெட்ட மாட்டாங்க, பயப்படாத, எங்கள் சாமி வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடாது, அதனால் பயப்படாத பயப்படாதன்னு சொல்லிக்கிட்டே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. கோழியை கீழே விட்டதுக்கப்புறமும் தன்வாக்கு பயம், அம்மா வெட்டிட மாட்டாங்களே அப்படின்னு என்கிட்ட ரொம்ப கேட்டுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் கீழே படுத்துருச்சு, அது இறந்துருச்சோன்னு பயந்துட்டு அம்மா இதை எழுப்புங்கம்மா எழுப்புங்கம்மா எழுப்புங்கம்மான்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அப்புறம் எழுப்பி விட்டுட்டே இருந்தேன் கோழியை. கோழியும் கூவ ஆரம்பித்து கொஞ்சம் ஏஞ்சி நகர ஆரம்பிச்சிச்சு. அப்புறமே தான் தன்வாக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு.
அம்மா வந்து உட்காந்துட்டாங்க. சரி தன்வா கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. இங்கே சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். தன்வாக்கு இந்த கோயில் ஃபுல்லாக அத்துப்படி எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். இது சமைக்கிற இடம். இது வந்து பார்த்திங்கன்னா பந்தி பரிமாறுற இடம். இங்கே கல்யாணம் பண்ணுறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இப்போ புதுசாக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. எல்லா மண்டபமும் வந்து புதுசாக கட்டிகிட்ருக்காங்க. இந்த சைடு மண்டபம் மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே கிராமத்துக்குள்ளே இருக்கவங்க கல்யாணம் பண்ணால் தான் உண்டு. அதனால் அந்த அளவுக்கு ஏற்ற அளவு மாதிரி இங்கே மண்டபம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இங்கே சின்ன சின்ன ரூம் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளைக்காக தனித்தனி ரூம் மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து இங்கே சைடில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கும் இங்கே இடம் இருக்குது. அவ்வளோதான். அந்த மாதிரி வந்து ஓரளவுக்கு வந்து செட் பண்ணியிருக்காங்க. இங்கே மேக்ஸிமம் வந்து யாராச்சும் வேண்டுதல் வச்சுருந்து வந்து இங்கே கல்யாணம் பண்ணால் தான் உண்டு. இல்லைன்னா உள்ளூரில் இருக்கவங்க கல்யாணம் பண்ணால் தான். ஒன் பை ஒன்னாக வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சரி நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக வந்து இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தன்வா சாமி கும்பிட்றதுல அவ்வளோ இதாக விழுந்து விழுந்து எந்திரிச்சிட்டே இருந்தாங்க எல்லா இடங்கள்லையும். புதுசாக ஒருத்தவங்க பொங்கல் வைக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இவங்க ஆந்திராலேருந்து வந்திருந்தாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிளம்பியாச்சு. எங்களோட குலதெய்வம் கோயிலும் உங்களுக்கு ஃபுல்லாக பார்க்கணுன்னா நான் ஏற்கனவே வீடியோ நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணும்னா பாருங்கள். இப்போ கட்டுமானப்படி நடக்கிறதுனால என்னால் வீடியோ ஃபுல்லாக எடுக்க முடியல. இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, எனக்கு நல்லா மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye friends.